ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவுட்டிங்கில் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் முருகர் கோயிலுக்கும் அப்புறமா வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கும் போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். தொப்பூரில் வந்து முருகர் ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே பியூர் வெஜ்ஜு. இப்போ தான் நாங்கள் சாப்பிட்றோம். எல்லாம் இட்லி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம சேலம் முருகர் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி முருகர் கோயிலுக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிலை சூப்பராக இருக்கும், அழகாக வடிவமைச்சிருக்காங்க. முருகர்னாலே ஒரு அழகு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு நாங்கள் வரோம். வாங்க, நம்மளும் போகலாம், சாமி கும்பிடலாம். எங்கள் கூட சேர்ந்து வாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்தது மதியம் லஞ்சை முடிச்சுட்டு கிளம்பிக்கலான்ட்டு திருக்கோயிலூர் போயிட்டு திருவண்ணாமலை போய்க்கலான்னு சொல்லிட்டு பிளானிங் பண்ணிட்டேங்க. யாரெல்லாம் போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலி அக்கா ஃபேமிலியும் தான் போயிருந்தோம். திருக்கோயிலூர் வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.